வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில் சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் எந்த மாதிரி தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இந்த சிம்ம ராசி நண்பர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது உங்களுடைய குணாதிசயமாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் தேவையில்லாத விஷயங்களுக்கு அப்படி இல்லை, தேவைப்படும் விஷயங்களுக்கு தனக்கு தேவை. இப்போ உதாரணமாக இந்த சிங்கம் என்ன பண்ணுது, அதற்கு தேவை அப்படின்னா அது எங்கே வேணாலும் போய் அதை அடங்கியே தீரும், அடித்து வேட்டையாடும். அதுபோல் சிம்ம ராசி நண்பர்கள் காலம் வர வரைக்கும் காத்திருந்து செய்யக்கூடியவங்க எல்லா விஷயத்தையுமே. இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்து அந்த பெண்ணுக்கு சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருந்து அவங்க உங்கள் வீட்டில் உங்களுடைய மகளாவோ அல்லது மருமகளாவோ இருந்தால் அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது அவங்களுடைய சிறந்த நிர்வாகின்னு சொல்லலாம் அவங்கள. அவங்களுடைய பேச்சு விஷயம் கட் அண்ட் ரைட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க செயல்படுவாங்க இந்த சிம்ம ராசி நண்பர்கள். சிம்ம ராசினாலே எல்லாருக்கும் ஒரு விதமான ஒரு பயம் கலந்த மரியாதை. ஏன்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். அந்த சூரிய பகவான் அரசு சம்பந்தப்பட்ட கிரகம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் தான் அவங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு போக முடியும். இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது, அரசு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்காது. புரியுதுங்களா? ஆக இந்த சிம்ம ராசியில் சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் எந்த மாதிரி தொழில் செய்யலாம்? அரசு சம்பந்தப்பட்ட பணி, அரசியல், சிறந்த நிர்வாகியாக இருக்கிறது, சமூக சேவை செய்வது, தர்ம ஸ்தாபனம் வச்சு நடத்துறது, பொறியியல் துறை செய்கிறது, காலேஜ் நடத்தலாம் அல்லது அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கலாம். இதில் ரெண்டு விதமும் இருக்குது. விற்பனையாளர், பிரதம மந்திரி, முதல் மந்திரி, நெருப்பு தொடர்பான தொழில், இரும்பு தொடர்பான தொழில், அறுவை சிகிச்சை மருத்துவர். அறுவை சிகிச்சை மருத்துவர். பொதுவாக அந்த சிம்மத்தில் சனி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அரசாங்கத்தில் பெரிய ஆளாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கௌரவமான நிறுவனத்தில் பெரிய ஆளாக இருப்பாங்க. ஒரு தனியார் நிறுவனத்தில் கூட பெரிய ஆளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது பெரிய நிறுவனமாக இருக்கும், பேர் போன நிறுவனமாக இருக்கும். இவருடைய மூத்த சகோதரர் ஒருவர் அரசு சபையில் இருப்பார் அல்லது அரசாங்க ஆதரவு பெற்றவராக இருப்பார். இந்த சிம்ம ராசியில் சனி பகவான் இருந்த ஜாதகர் அவருடைய மூத்த சகோதரர் இருக்கார் இல்லைங்களா, அவங்க அரசு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க அல்லது அரசு சபையிலே இருப்பார். இவர் மிகப்பெரிய ஒரு ஆளாக இருப்பார்னு வச்சிங்களேன். கனவுலும் எட்டி பார்க்க முடியாத மாதிரி ஒரு லெவலில் இருப்பார். அந்த அளவுக்கு எல்லாருடைய இன்ஃப்ளூயன்ஸும் இவர் கையில் இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பு தான் இந்த சிம்ம ராசியில் சனி பகவான் இருந்தால். புரியுதுங்களா? எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவாக அந்த கிரகம் நமக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா இதைத்தான் பார்க்கணும். இந்த கிரகம் எங்கே இருந்தாலும் பார்த்து பயப்படக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்துக்கு 2 கிரகம் 3 கிரகம் அல்லது 4 கிரகம் நல்லது செய்யும், அவ்வளோதான். ஒரு ஜாதகத்துக்கு நவகிரகங்களும் நல்லது செய்யும் அப்படிங்கிறத சொல்லிட முடியாது. அது நல்ல நிலைமையில் இருக்கான்னு பார்க்கணும். செய்யாதுன்னு சொல்ல முடியாது, செய்யும்னு சொல்லிட முடியாது. அதோடைய நிலைகளை பார்த்து விட்டுத்தான் பதில் சொல்ல வேண்டும். பொதுவாக இந்த கிரகம் இங்கே இருந்தால் நல்லது செய்ய தீமை செய்யணும்னு ஒரு 50% சொல்லலாம். 100% யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் அது தேவையில்லாமல் நீங்கள் நம்ப வேண்டியதில்லை, குழப்பம் அடைய வேண்டாம். புரியுதுங்களா? இது போல் பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களுடைய சந்தேகங்களை எனக்கு தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர். குருவே துணை.